அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். காந்தி மாதவன் மேடம் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு சம்பவம், ஒரு ஆண் தனது மனைவியிடம் தாம்பத்தியம் கொள்ளாமல் விருப்பம் இல்லாமல் இருக்கிறார். காரணத்தை ஆராய்ந்த போது அவரது நண்பருடன் அதிக நேரத்தை செலவழிப்பதாகவும் அவருடன் ஏதேனும் தகாத உறவு இருக்கலாம் என சந்தேகப்பட்டு மனைவி பிரிந்து சென்று விட்டார். இதனை நமது சார ஜோதிடத்தில் எவ்வாறு கண்டுபிடிப்பது ஐயா? ஒருவர் தன் பாலினத்தையே விரும்புதல், உறவு கொள்ளுதல், ஓரின, அதாவது பிராக்கெட்டில் ஓரின சேர்க்கை, தாம்பத்தியத்தில் விருப்பமின்றி சுய இன்பம் அனுபவித்தல், இதற்கு காரண கிரகம் பிளஸ் பாவம் எது ஐயா? இதனை எவ்வாறு ஜாதகத்தில் கண்டுபிடிப்பது என்பதனை சற்று விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காங்க. பொதுவாகவே இந்த மலட்டு கிரகம் சொல்லுவோம். மலட்டு கிரகம் என்பது சனி ராகு கேது. சனி ராகு கேதுன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது இயற்கை 7 கிரகங்களில் நம்ம இயற்கை கிரகங்கள் பார்க்கும்போது எல்லா 7 கிரகங்கள் இயற்கை கிரகங்கள், அதாவது சனி ராகு தவிர. அதில் சனி வந்து இருட்டாக இருக்கிறதால மலட்டுத்தன்மைன்னு சொல்லிடுறோம். ராகு கேது வந்து நம்ம செயற்கையாக நாம் உருவாக்கணும் தரதால, செயற்கை அதாவது மனுஷன் எந்தெந்த பொருளெல்லாம் உருவாக்குறானோ அதுக்கு உயிர் இல்லைங்கிற மாதிரி அர்த்தம். உயிர் இருக்கிற பொருளை இறைவன் மட்டும்தான் உருவாக்க முடியும். அப்போ ராகு கேது என்பது செயற்கை என்பதால் அதுக்கு மலட்டுத்தன்மை அப்படின்னு ஒரு காரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த ராகு கேது என்ற கிரகங்கள் ஜாதகத்தில் வந்து லக்ன சப்ளாடாவோ, லக்னம் 5 7 9, அதாவது லக்ன சப்ளாடா ராகு கேது, இந்த சனி ராகு கேதுனா கிட்டத்தட்ட பாதி ஜாதகத்துக்கு மேலே அப்படிதான் இருக்கும். அதாவது என்னன்னா லக்ன சப்ளாடு சனினா சனிக்கு 19 வருஷம், ராகுக்கு 18 வருஷம், இதுக்கு வந்து கேதுக்கு 7 வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 18 7 25, கிட்டத்தட்ட 45 அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3ல் ஒருத்தருக்கு அது மாதிரி வந்துடும். நான் அப்படி சொல்ல வரல. லக்ன சப்ளாடு சனியோ ராகுவோ கேதுவோ இருந்து அது நின்ற ஸ்டார் சப்பும் மீண்டும் சனி ராகு கேதுவா. இப்போ லக்ன சப்ளாடு சனி, அது நின்ற ஸ்டார் கேது, சப்பு வந்து ராகு, இந்த மாதிரி லக்ன சப்ளாடு சனி ராகு கேதுவா இருந்து அது 4 8 12ன்னு தொடர்பு கொண்டிருக்கணும். அதாவது லக்ன சப்ளாடு சனி ராகுவா கேதுவா இருந்து அது 3 7 11 2 6 10 இந்த மாதிரி தொடர்பு கொண்டா கூட பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? லக்ன சப்ளாடு சனி ராகு கேதுவா இருந்து அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மீண்டும் சனி ராகு கேதுவாவே. லக்ன சப்ளாடு சனி நின்ற ஸ்டார் வந்து கேது, உபநட்சத்திரம் சனி, இல்லை உபநட்சத்திரம் ராகு, அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் 4 8 12 இந்த மாதிரி தொடர்பு கொண்டிருந்தால் இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. லக்னம் மட்டும் இல்லாமல் 5வது வீடு, 7வது வீடு, 9வது வீடு, இதுக்கு இந்த 4 பாவங்களும் லக்னம் 5, 7, 9வது பாவங்கள் சனி ராகு கேது தொடர்பு பெற்று அது 4, 8, 12 தொடர்பு கொண்டிருந்தா இந்த மாதிரி அமைப்பு வரும். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிட்டத்தட்ட 10 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ள, ஏன்னா பொதுவாக இந்த ஹார்மோன்ஸ் இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து ஆண் பெண் பாகுபாடுகள் எல்லாம் 10 வயசுக்கு மேலே தான் ஆரம்பிக்குது, 20 வயசு வரைக்கும் அது டைம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் இதே மேற்கண்ட கிரகத்தோட, அதாவது சனி ராகு கேதுடைய தசைகள் நடந்து அது 4, 8, 12 தொடர்பு கொண்டு இருந்தால் இவங்க இந்த மாதிரி ஆகலாம். அது ஃபஸ்ட்டு ரூல் என்னென்னா 1, 5, 7, 9 கூடிய சப்ளாடு, இதில் ஏதாவது ஒரு 4 பாவங்களில் ஏதாவது ஒரு 3 இருந்தால் கூட அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் ஒன்றாவது வீட்டு எடுக்கிறேன்னா, ஒன்றாவது பாவங்கிறது மூளை, டோட்டல் பாடி, உடல் உறுப்புகள், எல்லா உடல் உறுப்புகளையும் உள்ளடக்கியது. ஐந்தாவது வீடுங்கிறது பாலின ஹார்மோன்கள், ஒரு உயிரினை உருவாக்கும் சக்தி. ஏழாவது பாவங்கிறது எதிர்பாலினம், ஜோடி சேருதல். அப்போது சனி ராகு கேதுவாக இருந்து 4, 8, 12ன்னா ஜோடி சேருவதற்கான தகுதி, தனக்கு இணையான ஜோடி சேருவதற்கான தகுதி இல்லை. அந்த தகுதிங்கிறது உல்டாவாக இருக்குன்னு அர்த்தம். 9ங்கிறது பொதுவாகவே இயற்கை, தெய்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, தெய்வ அனுகிரகங்கள், இயற்கை மீறின விஷயங்கள், இது எல்லாம் வந்து 9வது பாவம். அதுவும் கெட்டு போயிருந்தா இந்த 4த்துல 3 ஏதாவது கெட்டு போயிட்டு இதில் ஏதாவது ஒன்று 10 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ளே வந்தால் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் கேட்ட இதுதான் வந்து தன் பாலினத்தை விரும்புதல். நீங்கள் கேட்ட இன்னொன்று, இந்த சுய இன்பம் அனுபவத்தில் அப்படின்பது நிறைய பிளானட் வந்து 5வது பாவத்தை தொடர்பு கொண்டால் அந்த மாதிரி ஆகும். நிறைய பிளானட் 5th house தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு அந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். ஆக்சுவலாக அது என்ன காரணம் சொல்லிட்டு நான் கேபி முறையில் ஜாதக புலனிர்ணயம் பாகம் 2 என்ற புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன். ஆக்சுவலாக நிறைய பிளானட் வந்து அதே மாதிரி மாநாட்டு 10வது ஆண்டு மாநாட்டு மலரில் 7வது பாவம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இந்த விஷயத்தை பற்றி எழுதியிருக்கேன். 7வது பாவம் என்பது ஜோடி சேருதல் அப்படிங்கிற மாதிரி, 5வது பாவம் என்பது ஜோடி சேருவதற்கு முன்னாடியே இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இந்த மாதிரி. அப்போ நிறைய பிளானட் வந்து 5வது வீடு தொடர்பு கொண்டு, குறிப்பாக லக்ன சப்ளாடு 5வது வீடு தொடர்பு கொண்டு, 5வது பாவம் நல்ல ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டு நடக்கிற தசைகளில் குறிப்பாக 5வது பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய தசைகள் நிறைய கிரகங்கள் 5வது வீடு தொடர்பு கொண்டாவே இந்த மாதிரியான அமைப்புகள் வரும். அதுக்கு ராகு கேதுலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜென்ரலாக எந்த கிரகமும் வந்தாலும் சுக்கிரன் வந்து பொதுவாக வந்து யார் யாருக்கெல்லாம் 5வது வீட்டை வலுவாக தொடர்பு கொண்டிருக்கோ அவங்களுக்கும் இந்த மாதிரியான சுய இன்பம் சம்பந்தமான விஷயத்தில் அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும்.